அதிமுகவிற்கு ஒரே தலைவர் ஓபிஎஸ் தான், அதிர்ச்சியில் எடப்பாடி தரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி. எதற்காண்டி? தொண்டர்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதை மிக இராணுவ கட்டுப்பாடோடு வளர்த்தெடுத்தவர் தான் நமது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் மறைவுக்கு பின்பு அதிமுக பல துண்டுகளாக பிரிய ஆரம்பிக்கிறது. அதிமுக இருக்கக்கூடியவர்கள் பூராமே பதவி ஆசைக்காண்டி அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் முக்கியமானவர்கள் யார் யாருங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும். அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தி அதிமுக இணைகிறார். அடுத்து ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வருகிறது. அதன் காரணமாக அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார். அன்று தூக்கி எறியப்பட்டதிலிருந்து இன்று வரைக்குமே ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது அப்படின்னா, அதிமுக ஒன்றிணைய வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும் அப்படி நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்து கொண்டு அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக பாஜகவுடன் கூட்டணி என்பது வைக்கலாம் அப்படிங்கிறத நமது ஓபிஎஸ் 2-3 வருடங்களுக்கு முன்பே சொல்லிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்க மறுத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் என்பது விழுந்ததோ அன்றிலிருந்தே நமது ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடைய நட்புடன் தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல். அன்றைய தினம் அனைத்து கூட்டத்தையும் கூட்டி நமது அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கூடிய KP Munusamy அறிவிப்பை கொடுக்கிறார். இனி வரக்கூடிய காலங்களிலே பாஜக அதிமுக கூட்டணி என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்தார். ஆனால் இன்று அதிமுக பாஜக கூட்டணிக்கு 90% வாய்ப்புகள் என்பது அமைந்து விட்டது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஏற்படக்கூடிய சூழலில் அதை பிடிக்காதவர்கள் அதிமுகவிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. முக்கியமான தலைவர்கள் ஜெயக்குமார் இருக்கிறார், RP Udhayakumar இருக்கிறார். இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி என்பது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அதையெல்லாம் காதிலே வாங்காமல் அடுத்த கட்டமாக அடுத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார். இனிமேல் எடப்பாடி பழனிசாமியுடன் பயணித்தால் நாம் அனைவருக்கும் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது, அதிமுகவை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இறங்கி விடுவார் அப்படின்னு சொல்லி அதிமுக கூடிய முக்கியமான தொண்டர்களும் அதிமுக கூடிய முக்கியமான தலைவரும் ஓபிஎஸ் உடன் வரக்கூடிய காலங்களிலே பேச்சுவார்த்தை என்பது நடத்த இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுடன் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட ஆலோசனைகள் என்பது செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைந்தால் பாஜக அப்படிங்கிற கட்சியே தேவை கிடையாது அப்படின்னு கூட சொல் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.